அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமைங்க. இன்றைய நாள் முழுவதும் நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. இந்த அன்னைக்கு வாராகியம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும், பலவிதமான கஷ்டங்களுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் என்பது குறித்து ஏற்கனவே நான் நாலு வீடியோக்கள் வந்து போட்டாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெமெடிஸ் தான் கொடுத்துருப்பேன். அதாவது செலவே இல்லாத ஈஸியாக செய்யக்கூடிய பரிகார முறைகள் குறித்து தான் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. நான்கு வீடியோக்களையுமே பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு எது செய்வதற்கு சுலபமாக இருக்கோ, சூழ்நிலை சரியாக அமையுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. வாராகி அம்மன் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு செய்ய வேண்டாங்க. அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் பூஜை அறை பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள்லேயே வந்து சரியாயிடும், ப்ளீடிங் வந்து வராது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதன் பிறகு பஞ்சமி வழிபாடு வந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டாம். நான் அந்த வீடியோக்களில் சொன்ன பரிகார முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நமக்கு முழுமையான தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது குறித்து விளக்கம் நான் நிறைய வீடியோக்களில் வந்துட்டு சொல்லிட்டேன். சரி, இந்த நாளை யாருமே தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு பெஸ்ட்டான பணவரவுக்குண்டான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லித்தரேன். இதை செய்வதற்கு உங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீ இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வேற எங்கேயாச்சும் வெளியில் இருக்கீங்க, ஊருக்கு போயிருக்கீங்க, இல்லை இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போதும் அந்த இடத்துல இருந்தே இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செஞ்சிடலாம். நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா பூஜை செய்யும்போது கூட நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சில பரிகார முறைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கெல்லாம் ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உடனடி பலனும் கிடைக்கும். நிறைய சகோதரிகளுக்கு இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு உடனடி பலன் கொடுத்ததா எனக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து செய்யுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் கேட்பீங்க, பூஜை செய்கிறவங்களும் இந்த மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணலாமா அப்படின்ட்டு. தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. ஏன்னா இது வந்து இந்த ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்த்து செய்ய வேண்டிய விஷயமே கிடையாது.
எப்பவுமே நிலச்சி நிறைஞ்சு இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தி மீது முழு நம்பிக்கை வச்சு செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தான். அதனால் நீங்கள் பிரபஞ்ச சக்தி மேலே நம்பிக்கை வச்சு எந்த நேரத்தில் வேணாலும் எந்த இடத்துல வந்தால் வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி, செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய வீடாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம். எங்கே உட்காந்தா உங்களால் ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனான ஃபீலிங்ஸ் கிடைக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டத்தோடவே இருப்பாங்க. ஹார்ட் பீட்டில் ரொம்ப அடிச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களா தங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தண்ணீர் குடிக்கலாம், இல்லை பிடிச்ச மாதிரி பாடல் கேட்கலாம், இல்லைன்னா டீப் ப்ரீத் எடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி உங்களை நீங்களே வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களோ கவலைகளோ இந்த நேரத்தில் இருக்கவே கூடாது. அப்படியே ஒரு தெளிந்த நீர் மாதிரி நம்மளுடைய மனசை வந்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடில் நல்ல ஒரு கவனம் வந்து வரும். அதனால் டிவியும் பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டும் வந்து செய்யாதீங்க. நீங்கள் தனிமையில் செய்யுங்க. இந்த மெத்தட் எதுக்காக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பண வரவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருந்தீங்க அது இன்னும் அவங்க திரும்பி தரல அப்படிங்கும்போது அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்காகவும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்காகவும், நம்முடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்காவது பணம் உடனடியாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக ரெண்டு லட்சம் தேவைப்படுது, மூணு லட்சம் தேவைப்படுது அப்படின்னுட்டுலாம் வந்துட்டு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடனடியாக ஏதாவது ஒரு வகையில் பண உதவி கிடைப்பதற்கும் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் பயன்படுத்துறது நல்ல ஒரு ஃபாஸ்டான மணி அட்ராக்ஷனை கொடுக்கும். மேலும் இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன்கிழமைக்கு உரிய தெய்வம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை. அதனால் நீங்கள் வந்துட்டு அதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் இன்னைக்கு வாராகி அன்னைக்கு உகந்த திதியாக இருக்கிறதுனால இதை நம்ம பண்ணும்போது அன்னையினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரப்பரன்ட்டு தேய்ங்க. எப்பவும் சொல்கிறது தான், நல்லா தேய்ச்சிங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு விதமான சூடு வந்து பரவும். இந்த சூடு வந்து நல்லா இந்த மெத்தடை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு உங்களுடைய இடது கை இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்ட், லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சம்பத்துகளையும், அதாவது ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான பொன் பொருள் ஆபரணம் எல்லாத்தையும் தருபவர்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவருக்குரிய இந்த இடத்துல தான் நம்ம இப்போ எழுத போகிறோம். இந்த பகுதியை சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ இல்லை பவுடரோ இல்லை ஜவ்வாதோ ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பொருளை வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இது வாசனையாக இருக்கும்போது நமக்கு நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் நல்லா வந்து இதையை அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் கொடுக்கக்கூடிய பண வரவுக்கான ஒரு சிஜில் சிம்பலையும் ஏஞ்சல் நம்பரையும் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த சிம்பல் பார்த்தீங்கன்னா தடைகள் நீக்குவதற்கும் உடனடி பண தேவை கிடைப்பதற்கும் எப்போ பார்த்தாலும் பணம் இல்லை இல்லைங்கிற நிலமை மாதிரி நல்ல செல்வாக்கோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் உதவக்கூடிய ஒரு அற்புதமான சிஜில் சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னாவே பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து தீந்துரும். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் என் கையில் வந்து ஆல்ரெடி வரைஞ்சி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு ஒரே கையிலேயே மொபைல்லையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் எப்படியே வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு ஸ்மால் எஃப் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சின்ன கோடு ஒன்று, பெரிய கோடு ஒன்று போட்டுக்கோங்க. அதன் பிறகு அந்த பெரிய கோடு இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு இப்படியே ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இவ்வளவே தான். இந்த சிம்பிள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி இது பயன்படுத்துறது இன்னும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்து அதுக்கு கீழே இந்த நம்பரையும் வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு நம்பர் தான். One nine nine six two one one four seven. இந்த நம்பரும் நம்ம சேனலில் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த நாளில் ஒரே நேரத்திலேயே நம்ம பணவரவிற்குண்டான சிம்பலையும் பயன்படுத்தி இருக்கிறோம், நம்பரையும் பயன்படுத்தி இருக்கிறோம். இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தும் போதே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்ம ரெண்டையும் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் பயன்படுத்திருக்கோங்கும் போது நமக்கு வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அற்புதமானதாக இருக்கும். மேலும் இது உங்களோட கையில் மட்டும் வரைகிறதோட மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு பியூரான எந்த ஒரு கோடு இல்லாத ஒயிட் ஷீட்டில் நீங்கள் இந்த சிம்பலையும் வரைஞ்சி இந்த நம்பரையும் எழுதி உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா பீரோவில் கூட லாக்கர் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ஒட்டி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். இப்போ இதை வரைஞ்சி முடித்த கையோட உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதாவது எதுக்காக இது பண்ணுனீங்களோ அது நடந்துட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இன்றைய நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் இதைய வரைஞ்சிக்கலாம். இப்படி வரையும் போது இந்த சிம்பலை நல்லா பார்த்து ரசிச்சுக்கிட்டே வரையணும். அந்த நம்பரை நீங்கள் எழுதும்போது சொல்லிக்கிட்டே வந்துட்டு எழுதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஏற்கனவே நம்ம சேனலில் இது குறித்து நான் போட்டிருக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கொடுத்துருக்குது. அதனால் எல்லாரும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.